ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு நார்த் இந்தியாவில் agra railway station வெளியில் இருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு agra railway station விட்டு வெளியில் வந்துட்டோடனே ஒரு டாக்ஸி டிரைவர் நம்மளை வந்துட்டு அப்ரோச் பண்ணிட்டு ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே வந்துட்டு ஒரு ஃபுல் டே பேக்கேஜ் டூர் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், உங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ சார்ஜ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ்லாம் சொன்னார். ஸோ அதை நம்ம ஓகே பண்ணிவிட்டு நம்ம இப்போ ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியில் வந்தோடனே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு இனோவா கார் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பீப்புள் இந்த இனோவா இதில் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ நம்ம இப்போ வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு அஞ்சு டெஸ்டினேஷன்ஸ் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேருந்து இவர் தான் நம்ம டிரைவர், இவர் தான் நம்மளை வந்துட்டு எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போக போகிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்துட்டோடனே பார்த்துட்டிங்கன்னா agra ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து tajmahal போகிற வழியில் வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட்டு ஒரு சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு டின்னர் சாப்பிட்றலாம், சாரி நம்ம வந்துட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ போகிற வழியிலே நம்மளுக்கு வந்துட்டு நிறைய பிளேசஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இதெல்லாமே வந்துட்டு டிஃபென்ஸ், அதாவது டிஃபென்ஸ் காலனியை தாண்டி தான் நம்ம போயிட்டு இருப்போம். ஸோ நம்ம இப்போ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டேரெக்டாக அந்த உடுப்பி ஸ்ரீ ரத்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் உள்ளே வந்துட்டோம். ஸோ இது வந்துட்டு அந்த டிரைவர் அவங்க தான் வந்துட்டு நம்மளை கூட்டிட்டு இங்கே இருந்து விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் agra ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் டாக்ஸி புக் பண்ணுறீங்கன்னா அவர் தான் கொண்டு வந்து விடுவார். ஸோ அதுக்கப்புறம் tajmahal வெளியிலேயே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வெளியிலேயே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இ ரிக்ஷா ஒன்று இருக்கும். அந்த இ ரிக்ஷாவில் தான் நம்ம ஏறணும். ப்ரைவேட் வெஹிக்கல்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க உள்ள. அங்கே ஷாம் பேலஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல்ஸ் இருக்கு. ஸோ நம்ம tajmahal போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரீட் ஷாப்ஸ் நீங்கள் நிறைய பார்க்கலாம். ஸோ முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, நீங்கள் வந்துட்டு tajmahal வரணும்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் ஒரு டாக்ஸி புக் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அது கரெக்டாக ஒரு ஒன் கிலோமீட்டர் முன்னாடியே நிப்பாட்டிடுவாங்க. ஸோ அங்கேருந்து நீங்கள் வந்துட்டு இ ரிக்ஷா நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது வழியாக நீங்கள் வரணும். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு டிக்கெட் வாங்கிடலாம். ஸோ டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் தான் நம்ம tajmahal உள்ள என்ட்ரி ஆக முடியும். ஸோ நம்ம இப்போ வந்துட்டு tajmahal வெஸ்ட் கேட் என்ட்ரியில தான் நம்ம இப்போ உள்ள நுழைய போகிறோம். ஸோ உள்ள வந்துட்டு செக்யூரிட்டி பாயிண்ட்டுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம டிக்கெட்ஸ்லாம் வாங்கிட்டோம். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்துட்டு பெர் பர்சன் ஒரு டிக்கெட் வாங்கியிருக்கோம். இந்த டிக்கெட் இருந்தது அப்படின்னா நம்ம டாம் உள்ள, அதாவது tajmahalக்குள்ள இருக்க டாம்க்கு உள்ள நம்ம போய் விசிட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்க tajmahal வெளியில இருந்து பார்த்தா போதும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் ஐம்பது ரூபா கட்டினீங்க அப்படின்னா நீங்க வெளியில இருந்து tajmahal பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம வெஸ்ட் கேட் என்ட்ரியோட tajmahalோட என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸே ரொம்ப அற்புதமா இருக்கு. இங்க நிறைய நிறைய பேர் வந்துட்டு ஃபாரினர்ஸ் நிறைய பேர் பார்க்கலாம். ஜாப்பனீஸ், சைனீஸ், அமெரிக்கன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்பியன்ஸ்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு டெய்லி டூரிஸ்ட் இங்க நிறைய பேர் இங்க வருவாங்க tajmahal. அஃப்கோர்ஸ் இது வந்துட்டு ஒன் ஆஃப் the wonders. இப்போ நம்ம வந்துட்டு அந்த என்ட்ரன்ஸ்ல தான் நிற்கிறோம். ஸோ என்ட்ரன்ஸே பார்த்துட்டிங்கன்னா நல்லா அங்கேருந்து நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம ஆக்சுவலாக tajmahal உள்ளே போகல. இது ஆக்சுவலாக என்ட்ரன்ஸ். ஆக்சுவலாக இதே மாதிரி நாலு பக்கமும் இருக்கும். ஸோ இங்கேருந்து நிறைய பேர் வந்துட்டு அவங்க ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம வந்துட்டு இப்போ இனிமேல் தான் உள்ளே போக போகிறோம். ஸோ ரொம்பவே பெருசாக இருக்குது இங்கேருந்து பார்க்கும்போது. ஸோ இங்கேருந்து இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு லைட்டாக ஒரு கிளிம்ஸ் ஆஃப் tajmahal உங்களுக்கு நல்லாவே தெரியுது.
ஸோ இங்கே பாருங்களேன், என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா படு பயங்கரமாக பண்ணி வச்சிருக்காங்க ஒரு பில்டிங் ஆக்சுவலாக. ஸோ இங்கேயே நிறைய பேர் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் மெயின் கேட், tajmahalோட மெயின் கேட் இது ஆக்சுவலாக. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு பிளராக தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு என்ட்ரி காமிக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ இது மணி பார்த்துட்டிங்கன்னா இப்போ காலங்காத்தால வந்துட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் ஆகுது. ஸோ tajmahal நல்லாவே செம பிரைட்டாக இருக்குது. ஸோ இதுதாங்க நம்ம tajmahalோட என்ட்ரன்ஸு. இங்கேருந்து மறுபடியும் ஒரு மூணு கிலோமீட்டர் நடக்கணும் போல, அந்த அளவுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது அது. ஸோ எனிவே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடப்போம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டாலே பார்த்துட்டீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ஃபோட்டோகிராஃபர்ஸ் உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. ஃபோட்டோகிராஃபர்ஸ் அப்ரோச் பண்ணிட்டு அவங்க வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நீங்கள் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ணுறீங்க அப்படின்னா பிரிண்ட்டு அதுக்கப்புறம் சாஃப்ட் காப்பி ரெண்டுமே சேர்த்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அவங்க தருவாங்க. அதாவது ஒரு ஃபோட்டோ நீங்கள் வந்துட்டு பிரிண்ட் பண்ணணும், at the same time soft copy உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெறும் ஒரே ஃபோட்டோக்கு வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்ப காஸ்ட்லி தான் ஆக்சுவலாக. ஸோ நம்ம இப்போ tajmahalோட டாம்பை நோக்கி இப்போ வந்துட்டு நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ மணி பார்த்துட்டிங்கன்னா இப்போ கரெக்டாக ஒரு லெவன் தேர்ட்டி ஆகுது. ஸோ இந்த இடத்துல நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இவங்களாம் வந்துட்டு அஃபிஷியல் ஃபோட்டோகிராஃபர்ஸ். ஸோ இந்த இடத்துல நீங்கள் போனாலே வந்துட்டு உங்களை அப்ரோச் பண்ணிட்டு இந்த இதில் உட்கார வச்சு அவங்களே போஸ்ட்லாம் சொல்லி கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுங்க அந்த மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விருப்பம் இருந்தால் அந்த மாதிரி பண்ணலாம், இல்லைன்னா நம்மளுக்கு ஏற்றாப்புல போஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அது மாதிரி வந்துட்டு ஒரு தடவை ஃபோட்டோ எடுத்தாங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோவை பிரிண்ட்டும் போட்டு கையோடயே தந்துருவாங்க. என்ன ஒரு நீங்கள் tajmahalஐ சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு எப்படி ஒரு ஒன் ஹவர் ஆகும். ஸோ அந்த ஒன் ஹவருக்குள்ளேயே பார்த்துட்டீங்கன்னா tajmahal வெளியில பார்த்துட்டீங்கன்னா அவங்களோட ஃபோட்டோ ஸ்டூடியோ இருக்கு. அங்கே பார்த்துட்டீங்கன்னா அவங்க சாஃப்ட் காப்பியில் வந்துட்டு பிரிண்ட்டும் போட்டு tajmahal விட்டு வெளியில போகும்போது அந்த வெஸ்ட் கேட் என்ட்ரிலேயே கடை இருக்கு. ஸோ அந்த கடையில வந்துட்டு உங்க பிரிண்ட் அவுட் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ சாஃப்ட் காப்பீஸும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் செல்ஃபோனில் கொடுத்துருவாங்க, வாட்ஸ்அப்பில் டாக்குமெண்ட் மோட்ல சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துட்டோம். நிறைய ஃபோட்டோஸ் என்னதான் ஒரு இருபது முப்பது ஃபோட்டோஸ் எடுத்தா கூட உங்களுக்கு என்ன ஃபோட்டோஸ் வேணும்னு சொல்லிட்டு பொறுமையாக நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு இந்த ஃபோட்டோ டெலிட் பண்ணிடுங்க, இந்த ஃபோட்டோ நீங்கள் கரெக்டாக சாஃப்ட் காப்பி எடுத்துட்டு இதை மட்டும் நீங்கள் பிரிண்ட் போடுங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு ஏத்தாப்புல நீங்கள் வந்துட்டு ஃபோட்டோ நீங்கள் பிரிண்ட் போட்டுக்கலாம். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு ஃபோட்டோவை நீங்கள் பிரிண்ட் பண்ணணும், அட் the same time அது சாஃப்ட் காப்பி உங்களுக்கு வேணும்னா ஒரு ஃபோட்டோக்கு மட்டுமே ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க, fifty rupees. So costly. So அதனால பார்த்து செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க ஃபோட்டோஸ் கிட்டத்தட்ட நிறைய எடுப்பாங்க, நிறைய ஷார்ட்ஸ் எடுப்பாங்க. எல்லாத்தையும் பிரிண்ட் எடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் இருபது ஃபோட்டோஸ் எடுத்துட்டீங்கன்னா அப்போ ஒரு ஃபோட்டோக்கு ஐம்பது ரூபானா அதுலேயே உங்களுக்கு நிறைய காசு ஆகிடும். ஸோ பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு மேலே மேலே நின்று வருது ஆக்சுவலாக ஒரு நல்ல வியூ. ஆக்சுவலாக நிறைய பேர் வந்துட்டு இன்ஸ்டாகிராமுக்கு வந்துட்டு இங்கே வந்து பிக்சர்ஸ் கிளிக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா tajmahalஐ பொறுத்த வரைக்கும் உலகத்தில் ஒன் ஆஃப் the wonders ஆக்சுவலாக. ஏன்னா உள்ள வந்துட்டு ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட் வந்துட்டு ஒரு டாம் மட்டும்தான் இருக்கும். ஸோ டாம்புக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு அந்த காலத்தில் செஞ்சிருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்துட்டு ஒரு பெரிய வண்டர் தான். அடிக்கடி வந்துட்டு அந்த டாம்பை உள்ள மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க, சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா வந்துட்டு பல நூறு ஆண்டு காலமா இந்த tajmahal இருக்கு. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வெஸ்ட் கேட் என்ட்ரி தெரியுது, ரொம்ப தூரத்துல தெரியுது.
ஸோ நம்ம இப்போ மேலே ஏறி வந்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோன்னே பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்துட்டு ஆக்சுவலாக ஃப்ரீ. ஸோ இதுக்கு மேலே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு டிக்கெட் வாங்கியிருந்தா மட்டும் தான் நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு தனியாக ஒரு என்ட்ரி இருக்குது, அந்த செக்யூரிட்டி இருக்குது, அதை தாண்டி தான் நம்ம போக போகிறோம். Entry only for two hundred value rupees ticket holders in main mausoleum. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி யாரெல்லாம் இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா கட்டியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் உள்ளே போய் டாம்பை பார்க்கலாம், அந்த அனுமதி இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்துட்டு இன்னொரு ஒரு செக்யூரிட்டி தாண்டி போயிட்டு இருக்கோம். Two fifty rupees ticket holders அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக போட்டிருக்காங்க. So two hundred two fifteen ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே வாங்கினா கூட நீங்கள் வந்துட்டு உள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கால் கீழே ஏதோ வந்துட்டு ஏதோ பேப்பர் மிதிச்ச மாதிரி எல்லா பேரும் போகிறாங்களே, அது ஒன்றுமே இல்லைங்க. அது கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும். ஏன்னா மக்கள் எல்லா பேருமே வந்துட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்திருப்பாங்க. அந்த தூசி உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கவர் மாதிரி தந்துருவாங்க. இந்த கவரை நீங்கள் வந்துட்டு உங்கள் ஷூக்கு மேலேயே நீங்கள் போடலாம். ஷூக்கு மேலே நீங்கள் போட்டுட்டு நீங்கள் உள்ளே நடந்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு டஸ்ட் ஃப்ரீயாக இருக்கும். அதனால தான் வந்துட்டு இப்படி அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே டோட்டலாக ஃப்ரீ. நீங்கள் டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்தாலே பார்த்துட்டீங்கன்னா இங்கே ஒரு கவுண்டர் ஒன்று இருக்கும், அங்கே நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ஸோ மறுபடியும் நம்ம வந்துட்டு ஸ்டேர்ஸில் மேலே ஏறுற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஷூவில் போட்டிங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரு, அந்த பிளாஸ்டிக் கவரு tajmahal வெளியிலே வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் கவர் பத்து ரூபான்னு செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக அது வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்கள் டூ ஃபிஃப்டி ருபீஸ் டிக்கெட் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த என்ட்ரன்ஸ்ல நீங்கள் செக்யூரிட்டி கேட் தாண்டறதுக்கு முன்னாடி அங்கே தருவாங்க. ஸோ அதை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ எல்லா பேரும் வந்துட்டு இதை பெருசாக நடக்கிறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. வயசானவங்க வந்துட்டு நடக்கிறது கொஞ்சம் பார்த்து நடந்து வரணும். மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா நம்மளாம் ஈஸியாக வந்துட்டு யங் ஜென்ரேஷன் பீப்புள் வந்துட்டு மேலே ஈஸியாக வந்துடலாம். ஸோ இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். ஸோ மேலே வந்துட்டோன்னே வந்துட்டு வியூ தான் ஆக்சுவலாக ரொம்பவே பெருசாக இருக்குது. அந்த ஃபுல் tajmahal கவர் பண்ணி ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் வெளியில போய் தான் ஆகணும். So photography is prohibited ins inside the mausoleum. அதாவது ஒன்றும் இல்லைங்க, உள்ள வந்துட்டு டாம்பு இருக்கும்ல, அங்கே வந்துட்டு ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி இதெல்லாமே கம்ப்ளீட்டாக ப்ரொஹிபிட்டட், not allowed. உள்ள போயிட்டு நம்ம வந்துட்டு அந்த டாம்பை பார்த்தாச்சு. டாம்பெல்லாம் பார்த்துட்டு உடனே அதை என்னால் காமிக்க முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி not அலோட்னால உள்ள என்ன இருக்குன்னு என்னால் காமிக்க முடியாது. பட் உள்ள வந்துட்டு வெறும் டாம் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இது வந்துட்டு back side of Taj Mahal. Back side of tajmahalல பார்த்துட்டீங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரு நதி ஒன்று போய் போயிட்டு இருக்குது. ஸோ அந்த நதி அந்த எக்ஸ்டென்ட்ல இருந்து கூட நம்ம ஃபுல் tajmahalோட வியூவை பார்க்கலாம். நிறைய சினிமால வந்துட்டு இந்த நதிக்கு அந்த பக்கத்துல இருந்து தான் நிறைய பேர் வந்துட்டு ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. அது நீங்க நிறைய சினிமாஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி tajmahal வந்துட்டு நீங்க விசிட் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மார்னிங் ட்ரெயின் ஒன்று இருக்கும், agra railway ஸ்டேஷன்ல இருந்து கிளம்புது. ஸோ அந்த ட்ரெயினை பிடிச்சிட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எயிட் ஓ கிளாக் இங்கே agra railway station reach பண்ணிடலாம். மறுபடியும் ஈவினிங் ட்ரெயின் வந்துட்டு ஒரு டென் ஓ கிளாக் அந்த மாதிரி இருக்கும். அதை பிடிச்சிங்க அப்படின்னா டுவெல் ஓ கிளாக் நீங்கள் delhi யை ரீச் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் tajmahal பார்க்குறதா இருந்தால் இதுதான் right timing. Just one day time போதும்.
அதுலேயும் மேக்ஸிமம் நீங்கள் tajmahalல வந்துட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாலே நீங்கள் ஃபுல் tajmahal ஈஸியாக கவர் பண்ணிடலாம். ஸோ ஆக்சுவலாக நிறைய பேர் இங்கே வந்துட்டு வெளியே அந்த அவுட் ஐ மீன் அந்த என்ட்ரன்ஸில் மட்டும் தான் வருவாங்க. உள்ள நிறைய பேர் டாம்புக்கு மேலே வரமாட்டாங்க. ஏன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு, ஏன்னா பெர் பர்சனுக்கு அவ்வளோ கொஞ்சம் காஸ்ட்லின்னு சொல்லிட்டு வெளியிலேருந்தே பார்த்துட்டு போயிடுவாங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்டட் நான் வந்துட்டு உள்ள இருக்க டாம்பு நான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க. ஸோ நம்ம இப்போ எல்லாமே tajmahalலாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ நம்ம ரிட்டர்ன் மறுபடியும் நம்ம வெஸ்ட் கேட் என்ட்ரிக்கு உள்ள வெளில போக போகிறோம். ஸோ அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். tajmahal இங்கேருந்து பார்க்கும்போது, தூரத்துலேருந்து பார்க்கும்போது தான் tajmahal ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி பிளேசஸ்க்கு நீங்கள் வந்துட்டு வாழ்க்கையில் ஒரு தடவை வந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பில்டிங் தான், பட் அது வந்துட்டு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். வழக்கம் போல் நம்ம வந்துட்டு அந்த ஃபோட்டோகிராஃபர் வந்துட்டு ரிட்டன் வரும்போது பிரிண்ட் வாங்கிக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால அந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் கிட்ட இதே இடத்துல தான் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம இவரு தான் ஃபோட்டோ எடுத்தாரு. ஸோ நம்ம போயிட்டு வரதுக்குள்ள நிறைய பேர் பிடிச்சி பிடிச்சி உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு இங்கே செம பிஸ்னஸ்ங்க. ஏன்னா ஒரு ஃபோட்டோக்கே ஐம்பது ரூபா வாங்குறாங்க அப்படின்னா சும்மாவா? செம பிஸ்னஸ் ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வெஸ்ட் கேட் என்ட்ரி வழியாக வெளியில வந்துட்டோன்னே பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு கடை ஒன்று சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்வீட் பேத்தா ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு, agra ஃபேமஸ் பேத்தா. இது ஆக்சுவலாக ஃபோட்டோ ஸ்டுடியோ கிடையாது, பட் ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சிருக்கிறோட பிரதர் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையில நம்மளுக்கு வந்துட்டு அந்த சாஃப்ட் காப்பி அதுக்கப்புறம் ஹார்ட் காப்பி ரெண்டுமே தந்துட்டாங்க. இந்த ஹார்ட் காப்பியில வந்துட்டு நம்ம எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு தந்துட்டாங்க. ஸோ இது வந்துட்டு வெஸ்ட் கேட் என்ட்ரி வெளியிலேயே இந்த ஷாப் இருக்கு. ஸோ யாரெல்லாம் இந்த பக்கம் வரீங்களோ உங்க ஃபோட்டோ பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம இருக்கிறது பார்த்துட்டீங்கன்னா agra ஃபோர்ட். agra ஃபோர்ட் வந்துட்டு அடுத்து செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். இதை ஏன் காமிக்கிறேன் அப்படின்னா agra ஃபோர்ட் பில்டிங்க்கு மேலே போய் போயிட்டீங்க அப்படின்னா tajmahalோட ஃபுல் வியூ நல்லாவே தெரியும். ஸோ ஜஸ்ட் ஒரு ஐடியா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் அந்த வீடியோல இருக்க ஒரு சின்ன பகுதியை எடுத்து நான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு இன்சர்ட் பண்ணி உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ agra ஃபோர்ட் அப்படின்றது tajmahalல இருந்து ஜஸ்ட் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் போறதுக்கு. எல்லாமே ரொம்ப பக்கம் பக்கம் தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு agra ஃபோர்ட்டோட என்ட்ரன்ஸ் ஆக்சுவலா. ஸோ நீங்க agra ஃபோர்ட் agra ஃபோர்ட் வந்தீங்க அப்படின்னா tajmahal நீங்க டக்குன்னு பார்த்துடலாம். அதே மாதிரி tajmahalல இருந்து agra ஃபோர்ட்டுக்கு ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். ஸோ இதுதான் வந்துட்டு agra ஃபோர்ட்டோட என்ட்ரன்ஸை நோக்கி மறுபடியும் இப்போ வெளியில போயிட்டு இருக்கோம். இதை பத்தி நான் செப்பரேட்டா வீடியோ போடுறேன். ஸோ எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா இந்த ஹேண்டிகிராஃப்ட்டுக்கு ஷாப்க்கு வந்து உங்களை டிரைவர் விட்டுருவாரு, யூபி ஹேண்டிகிராஃப்ட் இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்துட்டு உள்ள நிறைய சேலைகள்லாம் இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம், விருப்பம் இல்லைன்னா பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை.